Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கவிஞர் vairamuthu அவர்கள் பதிவிட்டிருக்கிற ஒரு பதிவு கவனத்தை பெற்றுக்கொண்டு வருகிறது. vairamuthu அவர்களுடைய பெயரை சொன்ன உடனே சமீபத்தில் அவர் சிக்கிய சர்ச்சைகள் தான் பல பேருக்கு ஞாபகம் வரும். பட் அது இல்லாமல் இம்முறை அரசியல் சார்பாக ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். அண்ட் பலருக்கு அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக தெரிகிறது. அண்ட் நிறைய பேர் ஜஸ்ட்டு சமாளிக்கிறதுக்கு, முட்டு கொடுக்கறதுக்காக அவர் அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய 100வது பிறந்தநாளை முன்னிட்டு நாணயம், சிறப்பு நாணயம் வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசு. அது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களே இது வரைக்கும் எல்லாம் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்கிறத வச்சு நிறைய பேரும் நிறைய மீடியா ஹவுசஸ் அதை ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த நிகழ்வுக்கு அப்புறம் மத்திய அரசு அப்படின்னு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஷிஃப்ட் இருக்கிறத கூட நம்ம பார்த்துருக்கோம். இந்த வகையில் அந்த நாணயத்திலே ஒரு சர்ச்சை உருவாகி இருந்தது. அதாவது அவருடைய பெயர், கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெயர் ஹிந்தியில் பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க. ஜென்ரலாக அது புரோட்டோகால் படி பார்த்திங்கன்னா நாணயங்களில் ஹிந்தி வார்த்தைகள் தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது ஜென்ரலாக நடக்கிற ஒன்று தான். பட் Tamil Nadu டில் அது ஏன் ஒரு பெரிய விவாதமாக மாறுச்சுன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வாழ்ந்த காலம் முழுக்கவே ஹிந்தியை எதிர்த்து கொண்டு தான் இருந்தார். ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்றதுல இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி மாநிலமாக தமிழகம் இருந்தது. அண்ட் ஹிந்தி எதிர்ப்புன்றதை பற்றி இந்தியாவில் யார் எழுதினாலும் அதில் கருணாநிதி அவர்கள் பெயரை எழுத முடியாமல் அந்த வரலாற்றை பதிவு செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஹிந்தி எதிர்ப்பை கடைசி மூச்சு வரை கடைபிடித்து கொண்டிருந்தவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஆனால் அப்படி ஹிந்தியை எதிர்த்தவருடைய நாணயத்து மேலேயே ஹிந்தி வார்த்தையை எழுதிட்டீங்க. ஸோ ஹிந்தி எதிர்த்தவர் தலை மேலேயே ஹிந்தி வார்த்தை இருக்குது அப்படின்ற அளவுக்கு சமூக வலைத்தளங்களில் அது கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகியது. கேலி கிண்டல்ன்ற அளவில் மட்டும் கடந்து போகாமல் உண்மையிலே இது ஒரு தவறான விஷயம், இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, அப்படி ஒரு நாணயம் தேவையா அப்படின்ற அளவுக்கெல்லாம் சிலர் கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆயிரம் தான் இருந்தாலும் கருணாநிதி அவர்களுக்கு ஒரு புகழ் மாலை செலுத்தும் வகையில் இந்த நாணயம் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. இதை வரவேற்கணும் அப்படின்றது தான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. இந்த நிலையில தான் vairamuthu அவர்கள் இதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அதாவது அந்த இடத்துல ஹிந்தியில் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெயர் இருந்தாலும் கீழே தமிழ் வெல்லும் அப்படின்ற வார்த்தைகள் தமிழ் எழுத்துக்களிலேயே பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அது சமன் ஆயிடுச்சு, அது ஈக்குவல் ஆயிடுச்சு அப்படின்ற அளவுக்கு vairamuthu சொல்லியிருக்காரு. அதாவது ஹிந்தி எதிர்த்தவர் தலை மீதே ஹிந்தி வார்த்தைகள் எழுதியிருந்தாலும் கீழே தமிழ் வெல்லும் அப்படின்ற தமிழ் வார்த்தையும் சேர்த்து இடம்பெற்று விட்டதால் ஹிந்தியோடு தமிழும் இந்தியாவில் உறவாடி கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி vairamuthu அவர்கள் சொல்லியிருக்காரு. இது பல பேருக்கு வழக்கம் போல் vairamuthu அவர்கள் அருமையான தன்னுடைய கவித்துவமான பேச்சுக்களாலும் எழுத்துக்களாலும் அழகான ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை ரசிக்கும்படியாக எழுதியிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் சில பேர் என்னென்னா, vairamuthu எப்போவுமே திமுக ஆதரவாளராக இருக்கார், இது ஒரு முட்டு கொடுக்குற ஒரு பதிவாக தான் நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்ட்டு சில பேர் கருதுறாங்க. முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, திமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்குமா அப்படின்ற அளவுக்கு இந்த நடந்த நிகழ்வுகள் நம்மளை வந்து யோசிக்க வச்சிருக்குது. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களாகட்டும், இல்லை பாஜக தலைவரான ராஜ்நாத் சிங் அவர்களாகட்டும், எல்லாருமே வந்து ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் அரசியல் நாகரிகம்ன்ற பேரில் வந்து ரொம்ப பாராட்டு தெரிவிச்சுக்கிறது வந்து பல மக்களின் புருவங்களை உயர்த்தி வச்சிருக்கிறது. திமுகவும் பாஜகவுமா இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு இருக்குது. இந்த நிலைமையில தான் இந்த ஹிந்தி சர்ச்சை வந்தபோது vairamuthu அவர்கள் இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. மொத்தத்தில் இது எப்படி நம்மளால் புரிஞ்சிக்க முடியுதுன்னா, திமுகவை அதிகமாக தாக்க வேண்டாம் அப்படின்னு பாஜக யோசிக்கிறது போலவும், பாஜகவை அதே மாதிரி நிறைய தாக்கி பேச வேண்டாம் அப்படின்ற எண்ணம் திமுகவுக்கு இருக்கிறதோ அப்படின்னு தான் தோணுது. காரணம், பரஸ்பரமாக அந்த அரசியல் நாகரிகம் அப்படின்ற இந்த பேச்சை வைத்துக்கொண்டு அப்படியே அந்த அரசியல் நாகரிகத்தை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எடுத்துக்கொண்டு செல்லலாமா அப்படின்னு திமுகவும் பாஜகவும் யோசிக்கிறதோ என்று தான் தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது. அண்ட் முக்கியமாக இந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒரு அதிமுக தலைவரை நம்மளால் நினச்சி பார்த்துருக்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட தேவையில்ல, குறைந்தபட்சம் பாஜகவின் கூட்டணியிலேயே இருக்கும் ஓபிஎஸ் அவர்களையோ இல்லை டிடிவி தினகரன் அவர்களையோ அந்த இடத்துல கருணாநிதி அவர்களுடைய சமாதிக்கு போய் அஞ்சலி செலுத்துவது போன்று நம்மால் நினைத்து பார்க்க முடியுமா அப்படின்ற கேள்வியை அதிமுகவினர் மக்கள் மத்தியில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போது இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கிறது, திமுகவும் பின்னடைவாக இருக்கிறது. அதனால தான் கவிஞர் vairamuthu அவர்கள் போன்றவரை வைத்து இது ஒரு அரசியல் நாகரிகம் என்ற எண்ணத்தை மீண்டும் மீண்டும் பதிய வைக்கிறதுக்காக திமுகவினர் மறைமுக முயற்சியில் ஈடுபடுகிறார்களோ அப்படின்ற விமர்சனத்தையும் சில பேர் வந்து வைக்கிறாங்க. மொத்தத்தில் இது அரசியல் நாகரிகமா இல்லை அரசியல் சதுரங்கத்தில் இருக்கும் ராஜதந்திரமா அப்படின்றது விரைவில் நமக்கு வந்து தெரிய வரும். கவிஞர் vairamuthu அவர்கள் இதை பற்றி கூறியிருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். இது சமாளிப்பதற்காக தான் அவர் அப்படி கூறியிருக்கிறாரா, இல்லை உண்மையில் இது வரவேற்கக்கூடிய ஒரு அரசியல் நாகரிக மாற்றமாக நாம் பார்க்க வேண்டுமா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.